திருச்சிற்றம்பலம். நாம் அனைவரும் சிவபிரானை வழிபடும்போது திருமுறைகள் ஓதி வழிபடுவோம். சிவ சிவ. தேவாரம். விடையார் கொடியார் சடைமேல் விளங்கும் பிறை வேடம் படையார் பூதம் சூழ பாடல் ஆடலார் பெடையார் வரி வண்டு அணையும் பிணை சேர் கொன்றையார் விடையார் நடை ஒன்றுடையார் மீயச்சூராரே. திருவாசகம். அளித்து வந்து எனக்கு ஆவ என்றருளி அச்சந்தீர்த்த நின்னருள் பெருங்கடலில் திளைத்தும் தேகியும் பருகியும் உருகேன் திருப்பெருந்துறை மேவிய சிவனே. வளை கையொல்லோடு மலரவன் அறியா வானவா மலை மாது ஒரு பாகாம் களிப்புயலாம் மிக கலங்கிடுகின்றேன் கைலை மாமலை மேவிய கடலே. திருவிசைப்பா. தம்பானை சாய்ப்பற்றார் என்னும் முது சொல்லும் எம்போல்வார்க்கு இல்லாமை என்னைவே அறிந்தொழிந்தேன் வம்பானார் பணி உகத்தி வழியடியேன் தொழில் இறையும் நம்பாய்கான் திருத்தில்லை நடம்பயிலும் நம்பானே. திருப்பல்லாண்டு. பாலுக்கு பாலகன் வேண்டி அழுதிட பாற்கடல் ஈந்த பிரான் மாலுக்கு சக்கரம் அன்று அருள் செய்தவன் மன்னிய தில்லை தன்னுள் ஆளிக்கும் அந்தணர் வாழ்கின்ற சிற்றம்பலமே இடமாகப் பாலித்து நட்டம் பயில வல்லானுக்கே பல்லாண்டு கூறுதுமே. பெரிய புராணம். புன்னையத்தருகந்தர் பொய் நீக்கவும் தென்னன்னாடு திருநீறு போற்றவும் மன்னு காழியர் வள்ளலார் பொன்னடி சென்னி சேர்த்தி மகிழ்ந்த சிறப்பினார்.
சிவ சிவ. பஞ்சபுராண வழிபாட்டினை செய்து திருவருட்பயன் பெறுவோம். குடும்பத்தில் உள்ள அனைவரும் ஒரு சில நிமிடங்களை ஒதுக்கி திருமுறைகளை ஓதி படித்து எளிதாக செய்யக்கூடிய சிவ புண்ணியங்களுள் ஒன்றாகும். திருவருள் துணையிடம் அவசியம் அனைவரும் திருமுறைகளை பாடி அல்லது படித்து பயன்பெற வேண்டுகிறோம். சிவ சிவ. திருச்சிற்றம்பலம்.